முத்தமிழிங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வார் சொல்வதை செய்வேன் செய்வதை தான் சொல்வோம் அப்படின்னு சொன்னார் ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று சொல்றதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்து சாதனை படைத்து வருகின்றார் அந்த வகையில் தான் போன மக்களவை தேர்தல் அப்போ சென்னையில் பல ஆண்டுகளாக பட்டா இல்லாம இருக்கின்ற மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க அதற்காக நம்முடைய மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர்கள் தலைமையில் ஒரு குழுவையும் நியமிச்சாங்க அந்த குழு இரவு பகல் பார்க்காமல் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செஞ்சு ஆராய்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி பட்டா கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கு அதன் அடிப்படையில் தான் சென்ற ஜூலை மாதம் மாதவரத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூறு பேருக்கு நானே நேரில் போய் அந்த பட்டாக்களை வழங்கினேன் அடுத்து சோழிங்களூர் தொகுதியில சுமார் இரண்டாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்தோம் இந்த திருவட்டியூர் தொகுதிக்கும் வந்து போன செப்டம்பர் மாதத்துல இரண்டாயிரத்தி நூத்தி இருபது பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை கொடுத்திருக்கிறோம் அதை தொடர்ந்து சென்னையில பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பட்டாக்களை வழங்கியிருக்கின்றோம் இன்னும் பெருமையா சொல்லணும்னா சென்னை மற்றும் புறநகர் பகுதியில நான் மற்றும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுவரை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பட்டாக்களை கொடுத்திருக்கின்றோம் அதனுடைய தொடர்ச்சியா இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கியிருக்கின்றோம்